தாஜ்மஹாலை விட கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு பெரிய, சுமார் 540 அடி உயரம் 165 மீட்டர் விட்டம் கொண்ட, 2014 டென்னசி 17 என்ற பெயர் கொண்ட ஒரு விண்கல், பூமியை நோக்கி மணிக்கு 77,282 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டு இருப்பதாக நாசா எச்சரிக்கிறது. இந்த சிறுகோள் பூமிக்கு அருகிலுள்ள விண்பாறை அப்பல்லோ குழுவான நியோஸ் ஐச் சேர்ந்தது மற்றும் மிகவும் ஆபத்தானது என வகைப்படுத்தப்பட்டுள்ள PHH சிறுகோள் ஆகும். இது மார்ச் 26ம் தேதி மாலை 5:04 பூமிக்கு மிக அருகில் வரும். இந்த சிறுகோள் 2014 TN17, தற்போது பூமியிலிருந்து 50 லட்சம் கிமி தொலைவில், அதாவது பூமிக்கும் நிலாவிற்கும் இடைப்பட்ட தூரத்தைப் போல 13 மடங்கு அதிகமான தூரத்தில் உள்ளது. இந்த சிறுகோள்கள் நமது கிரகத்திற்கு எதிர்கால அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும் அளவிற்கு பெரியவையாக உள்ளன.